எதிலும் தனித்து நின்று சுயமுயற்சியால் வெற்றி பெறும் சிம்மராசி நேயர்களே, இவ்வருடம் ஏற்பட்ட கிரக பெயர்ச்சிகளின் பலன்கள் மிக அற்புதமானதாகும். ராசிநாதனான சூரியன் நவகிரகங்களில் ராஜா எனப்படுபவர். சிம்மராசி அன்பர்கள் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மூன்றாம் இடத்து ராகு சனி சஞ்சாரம் பெரிய வெற்றிகளை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்து கேதுவால் ஒளிமயமான வாழ்க்கை மலரும். பின்னோக்கி வரும் ராகு கேது பகவான்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள். தொழில் முன்னேற்றம், வருமானம் அதிகரிப்பு, இப்படியாக பல வழிகளில் முன்னோக்கி செல்வீர்கள். அதே வேளையில் உச்சம் பெற்ற சனி பகவானுக்கு லாபஸ்தானத்தில் சிம்மராசி இருப்பதால் கண் திருஷ்டி ஏற்படும். ஆகவே அவ்வப்போது திருஷ்டி பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. புதிய தொழில் செய்யுதல், தொழில் விரிவுபடுத்துதல் போன்ற விஷயங்கள் விரைவாக நடைபெறும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்க முடியும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்கள் வெற்றி பெறும். ஆனால் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். அரசு வேலை, அரசாங்க உதவிகள் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்து கேதுவால் பித்ரு தோஷம் விலகும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டிய கிரகம் ஐந்து ஒன்பதாம் இடத்து கிரகங்கள். ஐந்தும் ஒன்பதும் சிறப்பானால் மிஞ்சும் பலன் தரும். அப்படியெனில் ஒன்பதாம் இடத்து கேது உங்களுக்கு ஒப்பற்ற பலனை செய்வார். தூர தேசத்து தொடர்புகள் தொழிலுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். வார வழிபாடாக விநாயகரை வழிபடவும். நாள்தோறும் கதிரவனை கைகூப்பி வணங்கினால் முன்னேற்றங்கள் பல வழிகளில் ஏற்படும். பள்ளி மாணவ மாணவிகள் சுற்றுலா செல்லும்போது வெட்ட வெளியில் அமர்ந்து சாப்பிடும்போது கண்ணுக்கு தெரியும் பறவைகளுக்கு இரை போடுங்கள். அவைகள் மனதுக்குள்ளேயே உங்களை வாழ்த்தும். உங்கள் பயணங்கள் இனிதே முடியும். நல்ல நேரம் நடக்கும். இக்காலகட்டத்தில் கருப்பு நிற பர்ஸ், செருப்பு, டிரெஸ் இவைகளை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளின் திட்டங்கள் இவ்வாண்டில் பெருமளவு நிறைவேற வாய்ப்புண்டு. மக்களின் நன்மதிப்பை பெறுவார்கள். புகழ் ஓங்கும். புழுதிவாரி தூற்றியவர்கள் புகழாரம் பாடுவார்கள். அரசியலில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு மக்கள் மன அமைதி அடைவர். வணங்க வேண்டிய கோவில் சதுரகிரி சென்று சுந்தரலிங்கரை வழிபட வேண்டும்.